ஹலோ ஹாய் மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நானும் உங்கள் மஞ்சுமா. கண்டிப்பாக எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறோம். நிறைய ஊரில் மழை இல்லைங்க, ரொம்பவே ஹாப்பிங்க. இன்றைக்கி நம்ம மஞ்சுமா விலாக்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாமா? வேறு என்னங்க, சாட்டர்டே விலாக் தான் பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் மூன்றாவது வார சனிக்கிழமை பெருமாளுக்கு தளிகை போட்ட வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த மூன்றாவது வாரம் வந்து ஆக்சுவலாக வந்து நான் வந்து சாமி கும்பிடலை, அக்கா வீட்டில் தான் கும்பிட்டுருந்தோம். ஸோ நான் இந்த லீவுக்கு அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும், என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இது என்ன வந்து ஐயப்பன் படங்க. மாமா வந்து சபரிமலைக்காக மாலை போட்டிருக்காங்க. ஸோ வீட்டில் வந்து ஐயப்பனும் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அது அன்னைக்கு தான் வந்து பெருமாளும் நம்ம கும்பிட போகிறோம். அக்கா வந்து வீட்டில் வந்து எப்போவுமே வந்து ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக சுத்தபத்தமாக இருப்பாங்கங்க. அந்த விஷயத்தில் எனக்கு எங்கள் அக்காவை ரொம்ப பிடிக்கும். இது வந்து அக்கா வந்து முன்னாலே வந்து இந்த சொம்பெல்லாம் மேலே எடுத்து வச்சுருந்தாங்க. அதை எல்லாமே எடுத்து வச்சுட்டு வாஷ் பண்ணி இந்த இந்த பாத்திரம் வாஷ் பண்ணுறது அக்கா ரொம்ப ரொம்ப ஈஸின்னு சொன்னாங்க. வெறும் கருப்பு புளியை மட்டும் போட்டு இவ்வளோ பிரைட்டாக வாஷ் பண்ணியிருக்காங்கன்னா பாருங்களேன். ஸோ இந்த சொம்பில் தான் இப்போ வந்து நம்ம குழந்தைங்க போயிட்டு அரிசி வாங்கிட்டு வர போகிறாங்க. அதாவது பெருமாளுக்கு வந்து இப்படி தாங்க சொல்லுவாங்க, பிச்சை எடுத்து தான் அவருக்கு வந்து அன்னைக்கு சமைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாலு வீட்டில் போய் அரிசி வாங்கிட்டு வந்து அந்த அரிசியில் தான் நம்ம வீட்டில் அன்னைக்கு பொங்கி பெருமாளுக்கு தளிகை போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து கொத்தவரங்காய் பெருமாளோட ரொம்ப ஃபேவரட் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக பெருமாள் கும்பிட்ற அன்னைக்கு கொத்தவரங்காய் செய்யணும்னு சொல்லுவாங்க. அக்கா வந்து பூஜை ரூம் ரெடி பண்ணிட்டாங்க. பூஜை ரூம் ரெடி பண்ணிவிட்டு சொம்புலாம் ரெடி பண்ணிட்டாங்க பாருங்கள். துளசி மாலைலாம் கட்டிட்டு ரொம்ப அழகாக அக்கா செஞ்சுருந்தாங்கங்க. வருஷா வருஷம் செய்வாங்க. நான் போய் அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் எல்லா வருஷமும். ஸோ அதே மாதிரி தான் இந்த வருஷம் உங்களுக்காக, என் சொந்தம் உங்களுக்காக இந்த வீடியோங்க. அக்கா எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க. ரெண்டு பசங்க இருக்காங்க இல்லையா. இன்றைக்கி என் பொண்ணு இல்லை, என் பொண்ணு ஊருக்கு போயிருக்கா திருநெல்வேலிக்கு. ஸோ அவ இருந்தாலும்னா மூணு சொம்பு. இங்கே பார்த்தீங்களா தலைவர் வந்துட்டார். இதை பார்த்த உடனே எங்கள் அக்காவுக்கு ஒரு ஹாப்பிங்க. என்னன்னா நம்ம சாமி கும்பிடும் போது நம்ம வீட்டு பூஜை அறையில் பல்லி வந்துச்சு அப்படின்னா அவ்வளோ சந்தோஷமான ஒரு விஷயமா. ஸோ நம்ம கும்பிடுற கடவுள் நம்ம வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த ஒரு பாசிட்டிவான வைபும் எங்களுக்கு நடந்தது. அதை போய் என் பையன் என்ன பண்ணான்னா குடுகுடுன்னு மணி எடுத்துகிட்டு போய் ஆட்டிட்டு அதை ஓட வச்சுட்டான். ஸோ அக்கா வந்து ரொம்ப நீட்டாக செய்வாங்கங்க. இப்போ பாருங்கள், இந்த காமெடிஸ் எல்லாம் நீங்களே கொஞ்சம் கேளுங்க. இப்போ குழந்தை என்ன பண்ணுறான் அப்படின்னா நம்ம வீட்டு பூஜை ரூமில் வச்சு படைச்ச சொம்பு எடுத்துகிட்டு போய் வீடு வீடாக போயிட்டு ஒரு அஞ்சு வீடு கணக்கு, அஞ்சு வீடு ஏழு வீடு கணக்கு கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு கூப்பிடுவான் பாருங்க.
கோவிந்தா கோவிந்தா. ஆ, அந்த பக்கம் மினி பாட்டி வீட்டில் வாங்கிக்கோ.
ம்
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
என்ன பண்றது தெரியுமா? விஷயத்தை தான் போடணுமாமே.
நாங்க தான் போட்டோம்.
போட்டதான் பெருமாள் வருவாரு சொல்லு.
போட்டு அனுப்பிச்சிட்டுமே போகும்போதே தான்.
போட்டதான் பெருமாள் வருவாரு சொல்லு.
எங்களுக்கு தாண்டா பருப்பு போட்டு.
ஃபுல் ஆயிட்டு இருக்குதுடா.
ஏய் மாமி
அம்மா எத்தனை வராங்களா?
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
என்ன பெருமாளே கோவமா வரீங்க, சிரிச்சுனே வாங்க.
தள்ளு பெருமாளே. நான் வரேன் இரு கோவிந்தா. நான் இங்க சாமி வச்சிரு.
திருப்பதி வெங்கடேஷ் பெருமாளுக்கு.
அப்பாடா, பார்த்தீங்களா மக்களே, குழந்தை சூப்பராக போய் அரிசி வாங்கிட்டு வந்துட்டான். குழந்தைய சுற்றி அந்த ஸ்ட்ரீட்டே இவ்வளோ தாங்க ஹாப்பியாக இருப்பாங்க, அவ்வளோ பசங்க இருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் என்ன காமெடி அப்படிங்கிறது வாங்க மக்களே என்ஜாய் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சந்தோஷமான ஷேரிங் இது. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி வந்து அந்த ஸ்ட்ரீட்டில் யார் யார் வீட்டில் அன்றைக்கி வந்து மூணாவது வாரம் எல்லா வீட்லேயுமே சாமி கும்பிட்டாங்க இல்லையா? ஸோ எல்லா வீட்டு குழந்தைங்களும் இப்படி தாங்க சொம்பு எடுத்துகிட்டு போய் எல்லார் வீட்லேயும் அரிசி வாங்கிட்டு வருவாங்க. சரி, வாங்கிட்டு வந்து முடித்த கையோட நம்ம வாங்க குக்கிங் சமையலுக்கு போகலாம். அக்கா அம்மா தான் சமையல். நம்ம வந்து இந்த வெஜிடபிள் கட் பண்ணி கொடுக்குறது, அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் பண்ணுறது, இதெல்லாம் நம்மளோட ஐட்டம்ஸ். ஸோ ஷேர் பண்ணிப்போம். பயங்கர ஃபன்னாக இருக்கும் கிச்சனில். நிறைய பேர் சொல்லுங்கள், யார் யாரெல்லாம் அம்மா அக்கா எல்லாருமே ஒன்றா கிச்சனுக்குள்ளே போனீங்கன்னா ஒரு ஃபன் மோடு இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். நாங்கள் எப்போவுமே அப்படி தாங்க. ஒரு சின்ன சாம்பார் வைக்கணும்னா கூட மூணு பேருமே கிச்சனில் இருப்போம். வேலை பார்க்குறோமோ இல்லையங்க சிரிச்சுக்கிட்டே இருப்போம். யாரையாவது ஏதாவது கமெண்ட் பண்ணி ஏதாவது சொல்லிக்கிட்டு மற்றவங்களெல்லாம் பற்றி சொல்ல மாட்டோம். எங்களுக்குள்ளவே என்னையை கலாய்ப்பாங்க, நான் திருப்பி என் அக்கா பசங்களை கலாய்ப்பேன், திருப்பி எங்கள் அக்கா என்ன கலாய்ப்பாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் மாமாவை கலாய்ப்போம். இப்படி ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க, ரொம்ப ஃபன் மோடாக இருக்கும். அன்னைக்குன்னு பார்த்து பாருங்களேன், சாமி வந்துருச்சு. எப்போவுமே வா வருஷா வருஷம் புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை அவங்க ஏரியாவில் வந்து சாமி பெருமாள் வருவார். இந்த பெருமாள் திருப்பதிக்கு போவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வீட்டாண்ட வச்சு மூணு நாள் கழித்து திருப்பதி போவார் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டு சமையல் ரெடி. என்னென்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாங்களா? இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் மொத்தம் ஏழு வகையான சாதம் செஞ்சுருந்தோம். லெமன் ரைஸ், புளி சாதம். இதில் வந்து இப்போது நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம பெருமாள் வந் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா வந்து பூஜை ரூமில் கோவை இலை தெரியுங்களா மக்களே? கோவை இலையில தான் நடுவில் வந்து ரவுண்டாக அன்னைக்கு வந்து அவருக்கு மஞ்சள் குங்குமம் பூசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கோவை இலையில ரவுண்டு போட்டுட்டு அந்த இலையை வச்சு ரவுண்டாக தேய்ச்சிட்டு அதில் தாங்க நாமம், சங்கு, இதெல்லாம் சக்கரம் இது எல்லாமே வரையணும். வரைஞ்சிட்டு அதில் வந்து ஒரு சின்ன கற்பூரம். அந்த கற்பூரம் எப்படி செவுத்துல ஒட்டும் அப்படின்னு தான் யோசிக்கிறீங்க. அதுக்கும் ஒரு ட்ரிக் இருக்குங்க. நம்ம ஆளுங்கெல்லாம் யார், ஒரு குட்டியான ஒரு வாழைப்பழம் துண்டு எடுத்து அங்கே செவுத்துல வச்சுட்டு அந்த நாமம்ல வச்சுட்டு அதில் சின்ன கற்பூரம் வச்சுட்டு, ஏன்னா ரொம்ப வச்சா செவுரு வந்து டார்க் ஆகிடும் இல்லையா, சின்னதாக வச்சுட்டு கீழே வச்சுருக்கேன் பாருங்கள் நாமம், அந்த நாமத்தில் தான் வாழைப்பழம் வச்சுட்டு நம்ம வந்து பெருமாளுக்கு, அதாவது கீழே இருந்து பெருமாளுக்கு ஜோதியாக ஏற்றுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியல், சேப்பங்கிழங்கு வறுவல், சொரக்காய் பொரியல், மாங்காய் சாதம், கூட்டு.
தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், சக்கரை பொங்கல், லாஸ்ட்டாக வந்து ஒயிட் ரைஸ் சாம்பார் சாதம். ஸோ மொத்தம் ஏழு வகையான சாதம் செஞ்சுருந்தோம் நம்ம. சுண்டல் கண்டிப்பாக அவருக்கு வைக்கணும் இல்லைங்களா, சுண்டல். ஸோ எல்லாமே ரெடி ஆகிடுச்சுங்க. வடை, பாயாசம் எல்லாமே செஞ்சுட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம ஐயப்பனுக்கு வந்து மாமா ஆஸ் யூஷுவல் பா ஈவினிங் மார்னிங் ரெண்டு வேளையும் சாமி கும்பிடுவாங்க. தயிர் வடைங்க, பெருமாளுக்கு முக்கியமான ஸ்பெஷலே தயிர் வடையும் கொத்தவரங்காய் பொரியலும் சக்கரை பொங்கல் தளிகையும். இது போட்டாலே அவருக்கு அவ்வளோ ஸ்பெஷல். ஒரு சில வீட்டில் பழக்கங்கள் இதுதான் போடுவாங்க. அக்கா வீட்டு பழக்கம் எல்லாமே செய்கிறாங்க பாருங்க. என்ன அழகாக அவங்களோட பூஜை ரூம் பாருங்களேன். பூஜை ரூம், பூஜை இந்த மாதிரி படம் பூஜை ரூமுக்குன்னே ஒரு தனி. இப்போ எங்கள் வீட்டிலலாம் ஹாலில் தான் நான் டோரில் வச்சுருப்பேன். பட் அக்கா வீட்டில் பூஜை ரூம் அப்படின்னா மாமா அக்கா எல்லாருமே ரொம்ப பக்தி அவங்க. ஸோ மனசில் இருந்தாலுமே வந்து அவங்க ஒரு பாசிட்டிவ், நம்ம வந்து அந்த சைடு கிராஸ் பண்ணும்போது அவங்க வீடே ரொம்ப பாசிட்டிவாக இருக்குங்க. பாண்டுரங்கா பெருமாளே அப்படின்னு அக்கா எப்போவுமே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த சாமி அந்த சாமின்னா இல்லை, எல்லா சாமியுமே வந்து அவங்க வீட்டில் வணங்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ நம்மளோட தமிழ் கடவுள் முருகர், விநாயகர், தில்லைக்காளி, ஆக்சுவலாக அவங்களோட குலதெய்வம் சிதம்பரம் தில்லைக்காளி. ஸோ அவங்க பழனி முருகன், காஞ்சி காமாட்சி, ஆதி காமாட்சி, நிறைய நிறைய சாமி வச்சுருப்பாங்க அவங்க வீட்டில். வேல் வேல் வச்சு பூஜை பண்ணுவாங்க அக்கா. காமாட்சி அம்மன் விளக்கு, இவ்வளோ பூஜை கும்பிட்டுமே ஒரு ஃபெஸ்டிவல் விட மாட்டாங்கங்க. எல்லாமே கும்பிட்டாலுமே அவங்களோட டெய்லி ரொட்டீன் அவங்க ஷாப் வச்சுருக்காங்க. ஸோ எல்லா விஷயத்துலையும் டெடிக்கேட்டடாக இருக்காங்க பாருங்கள். இது நான் தாங்க பண்ணேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். உங்கள் மஞ்சுமா, நான் தான் ரெடி பண்ணேன். நம்ம வீட்டுக்கு பெருமாள் வந்துட்டார். பெருமாள் வந்ததோடு அக்கா சமையல்லாம் முடிச்சிட்டாங்க. நானும் அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணி முடிச்சிட்டேன், சப்போர்ட் பண்ணி முடிச்சாச்சு. நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ அந்த கற்பூரம் எரியுது பாருங்கள். ரொம்ப அழகாக வந்து கீழே இருந்து பெருமாள் வந்திருக்காரு. அந்த பல்லி போகவே மாட்டேங்குதுங்க, இங்கேயே தான் இருந்துச்சு அந்த பல்லியும். ஸோ பல்லிக்கும் சேர்த்து வந்து நம்ம தீபார்த்தனை ஆர்த்தி காட்டியாச்சு. வாங்கிட்டு வந்த அந்த பச்சரிசியில் தான் சக்கரை பொங்கல் செய்வோம். சாதம்க்கு கொஞ்சம் எடுத்துப்போங்க. ஆக்சுவலாக வாங்கிட்டு வந்த சா அந்த அரிசியை ஃபுல்லாக காலி பண்ணிடணும், அன்னைக்கே காலி பண்ணிடணும். ஸோ வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழு கற்பூரம், அதாவது ஏழுமலையானுக்கு ஏழு கற்பூரம் வச்சு அக்கா வெளியில் படியிலேருந்து, அவங்க மாடியில் இருக்கிறதுனால படியிலேருந்தே அழகாக ஏற்றிட்டு வருவாங்க.
தரன் தள்ளு தரேன்.
உள்ளே வந்து பெருமாளுக்கு வைக்கிறதோட ஏழாவது கற்பூரம்ங்க. எவ்வளோ அழகாக அக்கா பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த சனிக்கிழமை புரட்டாசி தளிகை உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப கண்கவரும் ஒரு நல்ல பக்தியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ, கோவிந்தா கோவிந்தா
ஸோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நமோ நாராயணா அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இன்னும் இரண்டு வாரம் இருக்குது. ஸோ யாரெல்லாம் புரட்டாசி சனிக்கிழமை கும்பிடுவீங்கன்றதும் மறக்காமல் சொல்லுங்கள் மக்களே. Thank you, bye.